தத்தபியு சுபுல், வேற வழிகளை பின்பற்ற வேண்டாம். ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, அது என்னுடைய அவருடைய வழியை விட்டும் உங்களை தடுத்துவிடும். தாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகூன், இவ்விதமாக அல்லாஹ் உங்களுக்கு உபதேசிக்கிறார், நீங்கள் தக்வாவுடையவர்களாகலாம் என்பதற்காக. இந்த வசனத்தின் அடிப்படையில் இதனை தவிர வேற எதனையும் பின்பற்றினா அது இணை வைப்பு கொண்டு போய் சேர்த்துரும் நம்ம மூன்று விஷயங்களை சொல்லி, அத்தையாத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு ஓதுறது இணை வைப்புங்கிற தெளிவான முறையில் மீண்டும் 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 சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முகமது ரசூலுல்லாஹ் என்று சேர்ப்பதனால் என்ன ஷிர்கு வந்துருங்கிற மாதிரி இப்ப சகோதரர் பேசினாரு. அல்லாஹ் Quran ல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தஞ்சாவது வசனத்துல சொல்றாரு, வ இதா துக்கிர அல்லாஹு வஹதஹு விஸ்மஅஸ்ஸத் குலூபுல் லதீன லா யுமினூன பில் ஆகிரா. அல்லாஹ் மட்டும் தனித்தவனாக கூறப்பட்டால் மரணத்திற்கு பின்னுள்ள மறுமை வாழ்வை நம்பாதவர்களின் இதயங்கள் வெறுப்பினால் சுருங்கி விடுகின்றன. வைதா துக்கிர அல்லதீன மின் தூனிஹி, அவருடன் மற்றவர்கள் சேர்த்து கூறப்பட்டால், இங்கே அவரை தவிர மற்றவர்கள் இல்லை, அவருடன் மற்றவர்கள் சேர்த்து கூறப்பட்டால் ஃபைதாஹும் யஸ்தப்ஷிரூன், அவர்கள் பெரிதும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாரு. இங்க என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ் மட்டும் தனித்து நினைவு கூறப்படணும், அல்லாஹ் மட்டும் தனித்து நினைவு கூறப்படணும் சொல்றாரு. அல்லாஹு வஹதஹு துக்கிர் அல்லாஹு வஹதஹு, அல்லாஹ் மட்டும் தனித்து நினைவு கூறப்படணுங்கிற அந்த வசனம் சொல்லுது. ஆனா இவங்க எங்கெங்கெல்லாம் அல்லாஹ்வை நினைக்கிறாங்களோ இன்றைய முஸ்லிம் சமூகம் எதுல எந்த ஒரு பிரிவு விதிவிலக்கு இல்லாம அத்தனை பிரிவினரும் ஒன்றில் ஒற்றுமையா இருக்கிறாங்க. என்னன்னா இந்த விஷயம் தான், அல்லாஹ்வுடன் மற்றவர்களை இணைத்துக் கொள்வது. மற்ற நீங்க முகமது, சிலர் முகமது மட்டும்பாங்க, சிலர் முகமது அலியும்பாங்க, சிலர் முகமது இமாம்களும்பாங்க, சிலர் முகமது மட்டும், அல்லாஹ்வோட மற்றவர்களை சேர்க்கிறது தான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றாரு, தனித்து நினைவு கூறப்படணும். யார் மறுமையை நம்புகிறார்களோ அவர்கள் நெஞ்சங்கள் அல்லாஹ்வை நினைப்பதனால் மன நிம்மதி அடையும். அதே சமயம் மறுமையை நம்பாதவர்களின் இதயங்கள் அல்லாஹ் மட்டும் தனித்து கூறப்பட்டால் அவர்கள் அவர்களுடைய நெஞ்சங்கள் குமைந்து விடும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாரு. இந்த அடிப்படையில தனித்து நினைவு கூறப்படணுங்கிறத Quran ல நம்ம தெளிவா விளங்குறோம். வஅகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, அல்லாஹ் என்ன சொல்றாரு, என்னை மட்டும் நினைவு கூறுவதற்காகவே நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள் சொல்றாரு. இந்த அடிப்படையில இதற்கு மாற்றமா தெளிவான முறையில Quran மட்டும் போதாது என்று பழி சொல்லிக் கொண்டு இதற்கு மாற்றமா செயல்படுறீங்களே, இணை வைப்பு வரைக்கும் போயிட்டீங்களே என்று சுட்டி காட்டிய ஏராளமான கேள்விகளை கண்டுக்கவே இல்லை, இது வரைக்கும் பதில் சொல்லல. இனிமே சொல்லுவோம் இனிமே சொல்லுவோம் சொல்றாங்களே ஒழிய இது இணை வைப்பு இல்ல அல்லது இப்படித்தான் அது இணை வைப்பு தான் அந்த மாதிரி ஒரு தெளிவான பதிலுக்கு வருவாங்கன்னு பாக்குறோம். நம்மளும் வரவே பார்த்துட்டு இருக்கோம், வர மாட்டேங்கிறாங்க. ஆனா மீண்டும் மீண்டும் அவங்களுடைய கேள்விக்கு நாங்க பதில் சொல்லல, அவங்களுடைய கேள்விக்கு நாங்க பதில் சொல்லல. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான முறையில Quran பதில் சொல்லுது.
வெளியே போக சொல்லுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் தலைவர். நாங்க அப்புறம் செல்ல அடிச்சது நம்ம வெளியே போக சொல்லிட்டோம்.
அப்படியா?
செல்ல அடிச்சதுன்னா வெளியே போக சொல்லுங்க. தலைவர் உங்கள்கிட்ட தான் சொல்றேன்.
சரி
நான் பேச நீங்க தான் நீங்க தான் கவனிக்கணும். அது
சார், நீங்கள் வெளியே இருங்க. சார் கண்டினியூ பண்ணுங்க. கண்டு கண்டு பண்ணுங்க சார்.
நீங்கள் நேரம் முடிஞ்சிச்சா சார்?
இல்லை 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 பேசுங்க பேசுங்க, கண்டினியூ பண்ணுங்க. மூணு.
இந்த அடிப்படையில Quran மட்டும் போதாது என்று விலகி சென்றால் Quran உக்கு தெளிவான Quran இன் நேரடியான வசனங்களுக்கே முரண்பாடாக செல்லும் நிலை வந்து விடுகிறது என்று நாம சொன்னா அதை அவங்க கண்டுக்கவே இல்லை. அதை விட்டுட்டு நம்ம அவங்க கேள்விக்கு பதில் சொல்லல, கேள்விக்கு பதில் சொல்லலைங்கிறாங்க. இன்னும் பக்கரா அத்தியாயத்தின் எண்பதாவது வசனத்துல ஒரு விஷயம் வருது. அல்லாஹ் சொல்றாரு, யூதர்கள் கூறுவதாக கூறுகிறார், ஒரு சில நாட்களை தவிர எங்களை நரக நெருப்பு தீண்டாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து அப்படி ஏதேனும் உறுதிமொழி பெற்றிருக்கிறீர்களா? அப்படியாயின் அல்லாஹ் தன் உறுதிமொழிக்கு மாற்றம் செய்யவே மாட்டார். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹ் சொன்னதாக இட்டுக்கட்டி கூறுகிறீர்களா என்று நபியை நீர் கேளும். அதாவது Quran ல தெல்ல தெளிவா நரகமாக இருந்தாலும் சரி சுவனமாக இருந்தாலும் சரி உள்ள நுழைஞ்சிட்டா வெளியே வர முடியாது, என்றென்றும் அதுல காலிதீன ஃபீஹாங்கிறத மாற்று கருத்துக்கு இடம் இல்லாம சொல்றாரு. ஆனா இன்றைக்கு Quran ஐ தவிர மற்ற Quran போதாது, அதுல அணி கொள்கை இல்லை, வணக்க வழிபாடுகள் இல்லை, வாழ்வியல் இல்லை என்று சொல்லி வெளியே போனவங்க எல்லாரும் என்ன நம்புறாங்கன்னா, முஸ்லிம்களா பிறந்துட்ட நம்ம கொஞ்ச நாள் நரகத்துல இருப்போம், அப்புறம் ஷஃபாத்தின் மூலமா நம்ம வெளியே வந்துடலாம் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. எந்த ஒரு பிரிவும் மாற்றம் இல்லாம நரகம் என்பது முஸ்லிம்களுக்கு நிரந்தரமானது இல்லை, தற்காலிகமான, விழுந்தாலும் எந்திரிச்சு வந்துடலாங்கிற ஒரு அடிப்படையில இன்றைக்கு கொள்கை அமைச்சிருக்கிறாங்க. யூதர்கள் செய்த அந்த விஷயமா அல்லாஹ் சொல்றாரு, சில நாட்களை தவிர நரக நெருப்பு தீண்டாது என்று கூறுவது குற்றம் என்று அல்லாஹ் Quran ல சொல்றாரு. எந்த குற்றத்தை யூதர்கள் செய்தால் குற்றமோ அதே குற்றத்தை இன்றைக்கு சமூகம், இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம் சமூகம் செய்து கொண்டிருக்குது. இதன் மூலமா Quran ஐ விட்டு மாற்றமா போயிருச்சு. Quran உக்கு மட்டும் போதாது என்று வெளியே போனவங்க இன்றைக்கு என்னத்தை பெற்றாங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில், அந்த கேள்விக்கு என்ன பதில்னு கேட்கிறாரு. அவங்க என்ன பதில் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்களா? அதுல எத்தனை விதமான பதில்கள்? ஹனஃபிக்கு ஒரு பதில், ஷாஃபிக்கு ஒரு பதில், அம்பலிக்கு ஒரு பதில், மாலிகிக்கு ஒரு பதில், இது இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதில். உங்களிலேயே Thowheed ஜமாத் என்று சொல்லுகிறீர்கள். அந்த ஜமாத்து ஜமாத்து Thowheed, அதாவது Thowheed ஜமாத் என்பது ஒன்றல்ல, பல ஜமாத்துகளின் ஜமாத். அந்த ஜமாத்துகளின் ஜமாத்துகள்ல கூட ஒரு ஜமாத்து வராம விலகி நிற்கிற நிலையை நாம பார்க்கிறோம். நீங்க ஒரு பதில் சொல்றீங்க, இதை நீங்கள் உங்களுடைய வேறு ஆதாரங்களிலிருந்து பெற்றதா சொல்றீங்க. அவைதான் சரிங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க நீங்க? Quran மட்டும் என்பதுதான் எங்களுடைய தெல்ல தெளிவான நிலை. Quran அதை தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. அல்லாஹ் Quran ல சொல்றாரு, ஊஹிய இலைய, முகமது நபியை விட்டு சொல்கிறாரு, ஊஹிய இலைய ஹாதல் Quran, இந்த Quran எனக்கு வஹி மூலம் அருளப்பட்டுள்ளது. மேலும் அதே முகமது நபி சொல்றாரு, இன் அத்தபியு இல்லாமா யூஹா இலைய, எனக்கு என்ன வஹி மூலம் அருளப்படுகிறதோ அதனை தவிர வேறு எதனையும் நான் பின்பற்றுவதில்லை என்று அவர் சொல்ல, இந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுது அதை விட்டு மற்ற விஷயங்களுக்கு போய் கொண்டு நாங்க பதில் சொல்ல நாங்க பதில் சொல்லனா எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்க நிறைய பதில் சொல்லுவோம். எப்படி இருந்தாலும் இருதரப்பும் சத்தம் எங்க மறுதரப்பின் கேள்விக்கு பதில் சொல்றதுனா ஒரு ஆரோக்கியமான விவாதமாக அன்றி எங்களுடைய கேள்விகள் எதையும் கண்டுகொள்ளாம உங்களுடைய கேள்விகளுக்கு மட்டும் நாங்க பதில் சொல்லணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது இல்ல உள்ள அநீதத்தை உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ்.
அவங்க போர்டில் எழுதுறது போர்டில் எழுதுறது
அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சேர்த்து சொல்றது இணை வைப்பு இல்ல அப்படின்னு சொல்லி அந்த சகோதரர் சொன்னாரு. சரி, இதை வந்து Quran அடிப்படையில இது எப்படி இணை வைப்பு ஆகுதுன்னு இன்ஷால்லா நாங்க சொல்றோம்.
அவங்க கருத்தை சென்னையில் தானே இருக்கு.
ஏன்னா முடிஞ்சா நீங்க அதை வந்து மறுத்து பாருங்க. அதாவது அல்லாஹ் வந்து மூணு பதினெட்டுல முதல்ல இந்த ஷஹாதாவை அல்லாஹ் சொல்றாங்கன்னு நம்ம சொன்னோம். மூணு பதினெட்டுல சொல்லிட்டு மூணு பத்தொன்பதுல என்ன சொல்றாங்க அல்லாஹ், இதல்லாத எந்த வித எந்த இதல்லாத வேற எந்த மார்க்கமும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது
இல்லை, நீங்க அப்ஜெக்ஷன் பண்ணும்போது நாங்கள் ஏற்றுக்கிட்டு உடனே
அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. ஹலோ, என்ன ஹலோ, இது அல்லாத வேற எந்த மார்க்கமும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது அப்படின்னு சொல்லி மூணு பத்தொன்பதுல அல்லாஹ் சொல்றாங்க.
அவங்க பேச தடை இல்லையே. முதல்ல துண்டு சீட்டு கொடுக்கறது தான் தப்பு. பார்வையாளர்கள் துண்டு சீட்டு கொடுக்கக்கூடாது. நாங்க ஆட்சி தான் வரோம்.
ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் தான் உங்களுடைய ஷஹாதாவா இருக்கணும், மேல அறிவுடையவர்களுடைய ஷஹாதாவும் அதான் தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
துண்டு சீட்டு இருக்கிறதா வெளியே அனுப்பணும். விவாதம்
அதே மாதிரி ரெண்டுல ரெண்டுல எண்பத்தி நாலுல
கட்டுப்பாட்டை மீறும் பார்வையாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள். துண்டு சீட்டு கொடுக்கக்கூடாது.
நீங்க செல்போன் என்ன வெளியான
பார்வையாளர் துண்டு சீட்டு கொடுக்கக்கூடாது. பார்வையாளர்கள் துண்டு சீட்டு கொடுக்கக்கூடாது. தெளிவாக இருக்கிறது. துண்டு சீட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டு மீறினா வெளியேற்றப்படும் சொல்லிட்டு இருக்குது.
சரி,
தயவுசெய்து வெளியேற்றுங்க. நாங்க வந்து எந்த இதுவும் மீறலை.
இல்லை, அந்த போர்டில் எழுதுற அவங்களுக்கு பேசுறதுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்றாங்க.
நாங்க இல்ல இல்ல நாங்க நாங்க எங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம்.
நாங்க எழுதுவோம், அவங்க எழுதட்டும். அதான் விளக்கம் இருக்கு. நாங்க இதுக்கு தான் விளக்கம்.
இதை நாங்க பேச
நாங்க
இல்லை, அவங்க கருத்தை சொல்றதுக்கு தடங்களா இருக்குன்றாங்க.
இல்ல இல்ல
எப்படி
நீங்க எப்படின்னா எழுதுங்க, நாங்க தொடங்கலாம், நாங்க சொல்லுவோம். அது மாதிரி அவங்க சொல்லட்டும்.
எங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்கு நாங்க எழுதிக்கிறோம்.
எங்க கருத்தை நாங்க எழுதி தான் விளக்கணும் சில விஷயங்களை. அது அவரோட உரிமை, அது அதுல விளக்க முடியாது. ஆனா நாங்க பேசும்போது அவங்க, நாங்க பேசும்போது அவங்க எழுதட்டும்.
அதே மாதிரி அவங்க எழுதுறது ஏதாவது அப்ஜெக்ஷன் சொல்றாங்க.
அது நான் என்ன சொல்றது? அதனால நாங்க எங்க இளைஞர் வச்சு பரவாயில்ல.
ஒப்பந்த ஒப்பந்தத்துல இருந்திருந்தா சொல்லுங்க, நாங்க உட்காந்துருக்கோம்.
அவ்வளவு.
ஒப்பந்தத்துல எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா நாங்க உட்காந்துருக்கோம். ஒப்பந்தத்துல இல்லாத நீங்க எங்க மேல திணிக்காது.
இல்லை இல்லை,
ஆனா நீங்க வந்து ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறீங்க. கட்டுப்பாடு மீறி பார்வையாளர் வெளியே அனுப்பணும்.
எங்களை துண்டு கொடுக்க வேணாங்க. அதாவது பேசுறவங்க தான் கொடுத்துருக்காங்க, பார்வையாளர் பேசுறவங்க தான் கொடுக்குறாங்க, பேசுறவங்க தான் சொல்றாங்க.
இல்ல இல்ல
பார்வையாளர்கள் கொடுக்கல, பேசுறவங்க தான் கொடுத்தாங்க. அவங்க பேச்சுக்கு இடையூறா இருக்குங்கிறத மூலமா தெரிவிக்கிறாங்க.
இல்ல நாங்க எந்த இதுவும் வந்து அவங்களுக்கு நாங்க வந்து அவங்க எதுவும் கிண்டல் பண்றோம் எதுவும் செய்யல. நாங்க எங்க எங்களுடைய பேச்சுக்கு நாங்க முற்றுப்புள்ளி தயார்.
கிண்டல் பண்ணீங்கன்னு அவங்க சொல்றாங்க.
பேச்ச பேச்சாளர்கள் கூட உங்கள்கிட்ட தான் தராங்க.
இல்ல இல்ல
போர்டில் எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு
இல்ல அப்படியே இல்ல.
எழுதுங்க. நான் போர்டில் எழுதி தான் விளக்குவோம். நாங்க நாங்க பேசும்போது நீங்க போர்டில் எழுதுங்க.
நீங்க பேசாம இருங்க, ஏன் சொல்றீங்க?
எங்களை எழுதுறாரு நாங்க பேசுறோம்.
அவங்களும் போட எழுதிதான் இருக்கிறாங்க.
நாங்க பேசும்போது போர்டில் எழுதுங்க, சிவத்துல எழுதுங்க.
சரி சரி
எதனால எழுதுறீங்க?
சரி
அதே வேண்டாம். அது எங்க உரிமை அது.
சரி
நாங்க தேவைப்படுதுல
சார் ஸ்டாப் பண்ணிங்க சார். நான் ரெண்டு நிமிஷம் இருக்கு பேசலாம் பேசுங்க பேசுங்க ரெண்டு நிமிஷம்.
அதாவது மூணு பதினெட்டுல அல்லாஹ் சாட்சி சொல்றாரு, லா இலாஹ இல்லல்லாஹ்னு அல்லாஹ் சாட்சி சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மூணு பத்தொன்பதுல அது தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்றாரு, இதல்லாத எந்த ஒரு Islam உம் அல்லாஹ் இடத்துல அங்கீகரிக்கப்படாது, இதுதான் Islam உ, இது அல்லாத வேறு Islam அங்கீகரிக்கப்படாதுன்னு சொல்லி சொல்றாரு. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு இது அல்லாத வேறு Islam அங்கீகரிக்கப்படாதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி ரெண்டுல எண்பத்தி நாலுல அல்லாஹ் என்ன சொல்றாங்க, ரெண்டுல எண்பத்தி நாலுல அல்லாஹ் என்ன சொல்றாங்க, அதாவது நம்பிக்கையாளர்களோட கிரைட்டீரியாவா அதை சொல்றாங்க, அதாவது அளவுகோலா அளவுகோலா சொல்றாங்க. அல்லாஹுவையும் எங்கள் மீது அருளப்பட்டதையும் இன்னும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் அவர்களின் சந்ததியர் ஆகியோர் மீது அருள் செய்யப்பட்டதையும் இன்னும் மூசா, ஈசா இன்னும் மற்ற நபிமார்களுக்கு அவர்களுடைய இறைவனிடமிருந்து அருளப்பட்டதையும் நாங்கள் விசுவாசம் கொள்கிறோம். அவர்களில் எவர் ஒருவரையும் பிரித்து வேற்றுமை பாராட்ட மாட்டோம். நாங்கள் அவருக்கே